ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா சீரியலில் மாறனை அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாறனை போலீஸ் அடிச்சிட்டு இருக்காங்க. இதை கேள்விப்பட்ட வள்ளி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து மாறனை வெளியில் விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வள்ளி வந்து சார் சார் அவன் ரொம்ப நல்லவன் சார், அவனை வெளியில் விடுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் வெளியில் விட முடியாது, என்ன மாறா இது இப்படியெல்லாம் அடி வாங்கிட்டு இருக்கியே அப்படின்னு மாறன்ட்ட வள்ளி கேட்குறாங்க. அதுக்கு மாறன் வந்து வீராவுக்காக இந்த அடியை கூட வாங்கலைன்னா எப்படி, வீராவுக்காக எதை வேணாலும் செய்ய நான் ரெடியாக இருக்கேன், இந்த அடியெல்லாம் எனக்கு ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு மாறன் சொல்கிறாங்க. போலீஸ்கிட்ட வள்ளி கெஞ்சுறாங்க மாறனை வெளியில் விட சொல்லி. அதுக்கு போலீஸ் சொல்கிறாங்க, அந்த பொண்ணு வீரா வந்து என் விருப்பத்தோட தான் தாலி கட்டினார் அப்படின்னு சொன்னால் தான் நாங்கள் வெளில விடுவோம் அப்படின்னு சொன்னோன்னே வள்ளி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வீராவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. அது மாதிரி மாறனை போலீஸ் போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க, உடனே வாமா அப்படின்னு சொன்னோன்னே அவங்களும் வீராவும் வந்துடுறாங்க. கண்மணி வந்து வீரா நீ போகக்கூடாது, அவன் ஜெயிலே இருக்கட்டும், நீ போய் வெளியில் எடுக்க போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இரு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு காதில் வாங்காமல் வந்துடுறாங்க. வள்ளி அம்மா வந்து இங்கே வீராட்ட எல்லாத்தையுமே மாறனை எப்படியாவது வெளியில் எடுக்கணும், நீ தான் உதவி செய்யணும் வீரா அப்படின்னு வள்ளி கேட்குறாங்க. போலீஸ்கிட்ட போய் வீரா போய் பேசுகிறாங்க. அது மாதிரி அந்த இது எங்கள் குடும்ப பிரச்சனை, இதை வந்து அவனை வெளியில் விடுங்க முதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா நீ ஒரு ஒன்று எழுதி கொடுத்துட்டு போகணும், உன் விருப்பத்தோடு தான் தாலி கட்டினான், மாறன் வந்து என்னோடய புருஷன் தான் அப்படின்னு சொல்லி நீ எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே வீராவும் எழுதி கொடுத்துட்டு மாறனை வெளில கொண்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வீரா கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. பின்னாடியே மாறன் வந்து வீரா நில்லு வீரா நில்லு வீரான்னு பின்னாடியே வீட்டுக்கு அவரும் போகிறாரு. ஆனால் வீரா வந்து நான் வந்து மனசு மாறி உன்னோட வாழ்வன் மட்டும் நினைக்காத, நீ எவ்வளோ கெஞ்சினாலும் சரி நான் வந்து மனசு மாறவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. கண்மணி வந்து நீ வெளியில் வந்துட்டியா, அவங்க வந்து உள்ளேயே உன்னை வச்சுருந்துருக்கணும், வெளில எடுத்திருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்காங்க எல்லாத்தையுமே. கண்மணி வந்து மாறன் மேலே ரொம்ப கோவத்தோடு இருக்கிறாங்க. மாறனை வந்து திட்டிக்கிட்டே தான் இருக்காங்க அவங்க. இந்த பக்கம் வள்ளியம்மா வந்து மாறன்ட்ட நீ வீராவை எப்படியாவது வீட்டுக்கு கூட்டு வந்துரு, அதுக்கப்புறம் எல்லா பிரச்சனையுமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீ எப்படியாவது வீராவோட தான் வரணும்னு சொல்லி வீரா வீட்டுக்கு அமுச்சு வச்சிடுறாங்க. மாறனும் வீராட்ட கெஞ்சிக்கிட்டே தான் அவங்க வீட்டு வாசல்லேவே நின்றுட்டுருக்காரு. அதோட இந்த எபிசோடு முடியுது. வீரா மாறனை ஏற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவும்.